எந்த மீன் வாங்கினாலும் இது போல் குழம்பு செஞ்சு கொடுங்க. நல்லா கம கமன வாசனையோட மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். மீன் குழம்பு வைக்க தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 20 சின்ன உள்ளியை தோலை உரித்து சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸுக்கு ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிச்சிட்டு கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன உள்ளி தக்காளி விழுதை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 மிளகாயும் இது மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். சேர்க்கும் போது மீனில் வந்து அதிகமாக கவுச்சி வாசனை இருக்காது. கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும்போது நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டுட்டு தக்காளி, உள்ளி, இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. அது வேகக்கூடிய நேரத்திலேயே மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே வற்றிட்டு உள்ளி தக்காளி எல்லாமே நல்லா வெந்துட்டு கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லை. இப்போ லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கிற கப்பி சேராத மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மசாலா தூள் இல்லாதவங்க 2 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே தேங்காய் அரைக்கும்போது அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் விழுது, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயும் தண்ணி விட்டு அலசி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போவே நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு குழம்பு பக்குவத்துக்கு கொஞ்சம் தண்ணியான பக்குவத்துக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு நல்லா தலை தலைன்னு கொதித்து வர வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா ஓரங்களில் இருக்கிற மசாலா எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு குழம்ப லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு குழம்புல சேர்த்துக்கோங்க.
நான் 1 கிலோ அளவுக்கு நெய் மீன் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த வகை மீன் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு கலந்து விடக்கூடாது. ஆனால் குழம்புல வந்து மீன் வந்து மூழ்கி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே மீனில் அழகாக இறங்கி வரும். மீனை சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு குழம்ப நல்லா காய வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா சுண்டை காஞ்சிட்டு மீனும் நல்லா வெந்துட்டு மீன்லேருந்து நெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குழம்ப நல்லா கொதிக்க விடணும். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், அதிகமாக நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பும் ஓரளவுக்கு நல்லா வத்த காஞ்சி வந்திருக்கு. நான் வந்துட்டு குழம்பு பக்குவத்துக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து அவியல் மாதிரி செய்கிறதா இருந்தால் தண்ணியோட அளவு மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நல்லா கம கமனி வாசனையோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இது வரைக்கும் நீங்கள் மீன் குழம்பு செஞ்சதே இல்லைனாலும் கூட செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லோருமே பாராட்டுவாங்க. இந்த மீன் குழம்பை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த meen kulambu recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.